வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் காலையிலிருந்து வாக்கு எண்ணிக்கை நடந்துருக்கு. பெரும்பான்மைக்கு 36 தொகுதிகள் போதுமானது. பாஜக 48 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டி 22 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ 27 வருடங்களுக்கு பிறகு தலைநகரில் bjp ஆட்சி அப்படிங்கிறதுனால பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக பயங்கர குசி. அப்படியே ஆப்போசிட்ல இண்டி கூட்டணி இருக்கு. இப்போ இண்டி கூட்டணியில் ஒன்றாக இருக்கக்கூடிய விசிகா இருக்காங்க பார்த்தீங்களா, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. delhi election result குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப ஷாக்கா இருக்கு இந்த தேர்தல் முடிவுகள். இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பா இல்லை. இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உங்களுடைய ஈகோவை வந்து ஓரமா வச்சுட்டு நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கான வழியை சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரியங்கா காந்தி இருக்காங்க பார்த்தீங்களா. பிரியங்கா காந்தி டெல்லியை பொறுத்த வரைக்கும் 3 முறை டெல்லியில காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருக்காங்க தொடர்ந்து. ஆனா இப்ப தொடர்ச்சியாக 3 முறை 3 தேர்தல்கள்ல 0 வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? delhi election result குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு எனக்கு எதுவும் தெரியாது, தேர்தல் ரிசல்ட்டை நான் வந்து இன்னும் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருக்காங்க பிரியங்கா காந்தி அவர்கள். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? அண்ணா ஹசாரே இருக்காரு பார்த்தீங்களா. ஊழலுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அண்ணா ஹசாரே வந்து நடத்தினாரு. அதுல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு நபராக இருந்தார். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பொலிட்டிக்கல் கெரியரே அப்பதான் ஸ்டார்ட் ஆனிச்சு. அண்ணா ஹசாரே டெல்லியில் ஆம் ஆத்மி பார்ட்டி படுதோல்வியை சந்திச்சிருக்குல்ல, அது குறித்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எவ்வளவோ எடுத்து சொல்லியும் மது மற்றும் பணத்தின் மீதே கெஜ்ரிவாலுக்கு கவனம் இருந்துச்சு, பணத்தின் மீதே கெஜ்ரிவால் வந்து கவனம் செலுத்தினாரு, அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு படுதோல்வியை மக்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா ஹசாரே கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லியில தேர்தலை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் கேம்பெயின் வந்து பண்ணாரு. எப்போதுமே தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஸ்டேட் bjp யூனிட் இருக்காங்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய bjp யூனிட் போய் கேம்பெயின் பண்ணுவாங்க. அந்த வகையில் டெல்லியில தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அந்த தொகுதிகள்லாம் ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, அண்ணாமலை கேம்பெயின் பண்ண எல்லா தொகுதிகள்லையுமே bjp வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆர்கே புரமா இருக்கட்டும், அடுத்து திருநகரா இருக்கட்டும், அடுத்து வசீர்பூர், ஜங்புரா, ஹரிநகர், ஜனக்புரி, துவாரகா, பாலம், இந்த தொகுதிகள் எல்லாத்துலையும் அண்ணாமலை கேம்பெயின் பண்ணாரு. எக்ஸிட் போல்ல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அப்ப ஓவராலா எல்லா மீடியாக்களும் என்ன தெரியுமா சொன்னாங்க? தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் டெல்லியை பொறுத்த வரைக்கும் 5லிருந்து 10% தமிழர்களுடைய வாக்குகள் bjpக்கு வந்து விழுந்துக்கு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எல்லாம் 5லிருந்து 10% வாக்குகள் தமிழர்களுடைய வாக்குகள் bjpக்கு கிடைச்சிச்சு. மீதி தமிழர்களுடைய வாக்குகள் எல்லாமே காங்கிரஸ், ஆம் ஆத்மி பார்ட்டி பக்கம் போய்க்கு இருந்துச்சு. ஆனா இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 40% தமிழர்களுடைய வாக்குகள், டெல்லியில வசிக்கக்கூடிய 40% தமிழர்களுடைய வாக்குகள் bjp பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல நம்ம வந்து கேள்விப்பட்டோம். எக்ஸிட் போல்ல இதை சொன்னாங்க. அப்ப 40% தமிழர்களுடைய வாக்குகள் இந்த வாட்டி bjp பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்னா முக்கிய காரணம் யாரு? தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அண்ணாமலை தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் கேம்பெயின் பண்ணாரு. திருநகர், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்கேபுரம், திருநகர், வசீர்பூர், ஜங்புரா, ஹரிநகர், ஜனக்புரி, துவாரகா, பாலம், இந்த தொகுதிகள் எல்லாத்துலையும் கேம்பெயின் பண்ணாரு. எல்லா தொகுதிகள்லையுமே பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து டாபிக் 4. அண்ணாமலைக்கு இப்போ பாராட்டுகள் குவிந்து வருது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லியில் 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திச்சாங்க. இண்டி கூட்டணியாக எலெக்ஷனை வந்து சந்திச்சாங்க. ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி தனியாகவும் காங்கிரஸ் தனியாகவும் எலெக்ஷனை வந்து சந்திச்சாங்க. இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டெல்லியில ஆம் ஆத்மி தோல்வி அடைஞ்சதுக்கு நாங்க பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல என்னமோ காங்கிரஸ் வந்து அவ்வளோ தொகுதிகளை வாங்கின மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தோல்விக்கு நாங்க காரணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் ஜீரோ வாங்கியிருக்காங்க காங்கிரஸ். இதுல பேச்சப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்கறதையும் பார்க்க முடியுது. ஆம் ஆத்மியும் காங்கிரஸை கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.